நமஸ்தே வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்போக்கன் ஹிந்தில நான் உங்களுக்கு கொண்டுட்டு வந்த டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னடா ஸ்போக்கன் ஹிந்தின்னு சொல்லிட்டு present tense, past tense, future டென்ஸ்ன்னு எழுதிருக்கேன்னு பாத்தீங்களா? கண்டிப்பா நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான டாபிக்ல நம்ம இன்னைக்கு day-37ல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், எங்க ஹா யூஸ் பண்ணும், எங்க who use பண்ணும், எங்க ஆகையா, எங்க ஆகை, எங்க ஆனேவாலே, இப்படின்னு நிறைய வேர்டோட லெட்டர்ஸ எங்க எப்படி பேசணும் அப்படின்னு நிறைய கன்ஃபியூஸ் எங்க தெரியுமா ஆரம்பிக்கும்? ஸ்போக்கன் ஹிந்தில டென்ஸ் செக்ஷன்ல ஆரம்பிக்கும். ஏற்கனவே நான் டென்ஸ்ல உங்களுக்கு நான் ஆக்ஷன் வேர்ப் சொல்லி கொடுத்திருக்கேன், அதே மாதிரி நான் சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்திருக்கேன். ஆனா ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி நான் உங்களுக்கு டென்ஸ் வந்து ஹிந்தில டீச் பண்ணதே கிடையாது. ஆனா உங்களுக்கு நான் இந்த டே 1 கிளாஸ்லயே நான் எடுத்துட்டு வந்திருந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். சோ நம்ம இப்ப டே பை டேவா இம்ப்ரூவ் ஆயாச்சு, நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாச்சு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம ஓரளவுக்கு செகண்ட் மந்த் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷன்ல நம்மளோட ஹிந்தில எங்க எந்த சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி வார்த்தை போட்டு பேசணும் அப்படின்னு எல்லாருக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகத்துல ஒண்ணு என்ன தெரியுமா? பிரசன்ட் டென்ஸ், பிரசன்ட் டென்ஸ்ல என்ன யூஸ் பண்ணி லெட்டர் பேசுறோமோ அது பாஸ்ட் டென்ஸ்ல மாறும்போது, ஃபியூச்சர் டென்ஸ்ல மாறும்போது என்னவா பேசணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ். ஏன் ஈவன் நல்லா ஹிந்தி பேசுறவங்க கூட ஒரு சில நேரத்துல தப்பு பண்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமர் பார்ட் தெரியாதுதான். நான் கிராமர் உடனே பயப்படாதீங்க. நிறைய பேருக்கு இங்கிலீஷ் கிராமர் தெரிஞ்சிருந்தா எந்த செக்ஷன் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒருவேளை இங்கிலீஷ்ல டென்ஸ் தெரியல, present tense, past tense, future டென்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு தெரியலனா don't worry, அதை அப்படியே எடுத்து வைங்க. நான் உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் டீச் பண்ணும்போது நான் உங்களுக்கு அது டீட்டெயிலா நான் உங்களுக்கு டீச் பண்றேன். இப்போதைக்கு நான் ஹிந்தி தான் டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஹிந்தி பேஸ்ல நான் என்னென்ன சொல்லி தர போறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அட் the same time கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு சின்ன லைக் அண்ட் கமெண்ட் எனக்காக கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்லித்தர ஒவ்வொரு நாளும் என்ன நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களோட ஹிந்தி பேசுறது ரொம்ப குயிக்கா ஃபாஸ்டா உங்களால பேச வைக்க என்னால முடியும். அதுக்கு நான் எடுத்த பிளாட்ஃபார்ம் தான் இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம். இந்த யூடியூப் மூலம் நான் உங்களுக்கு சொல்லித்தர ஒவ்வொரு நாளும் சொல்லித்தர டே பை டே நான் வந்து என்னோட தம்ப்நெயில்ல டேஸ் மென்ஷன் பண்ணிருக்கேன். டே 1ல இருந்து இன்னைக்கு day-37 வரைக்கும் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம நீங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு கிளாஸ்ல நான் சொல்லித்தர விஷயம் உங்களுக்கு எவ்வளவு குயிக்கா வித்தின் அ செகண்ட்ல உங்களுக்கு குயிக்கா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக முடியும். சரி, ஓகே, நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பாக்குறேன், எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா don't worry, கவலைப்படாதீங்க. 37 டேவை ஃபர்ஸ்ட் டேன்னு நினைச்சிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போது உங்களோட ஃப்ரீ டைம்ல ஃப்ரீயாவே என்னோட கிளாஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னோட சேனலுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு என்னோட வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து நீங்க லேர்ன் பண்ணி கத்துக்கலாம். ஓகேவா? நீங்க கீழே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் எடுத்துட்டு வந்திருக்க டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆகையா, ஆகை, ஆனைவாலே இதெல்லாம் எப்படி பேசணும், எந்தெந்த டென்ஸ்ல பேசணும் அப்படின்றதுதான் டீடைல் பண்ண போறேன். ஓகேவா? Present tense, past tense, future tense. இது வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அதாவது இந்த கிராமர் பார்ட்டே விட்டுருங்க, உங்களுக்கு இன்னும் நான் சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல, இது வந்து பிரசன்ட் டென்ஸ். நேத்திக்கு ஒரு வீடியோ பாத்தீங்கல்ல, அது பாஸ்ட் டென்ஸ். நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறீங்களா, இது ஃபியூச்சர் டென்ஸ். இவ்வளவுதான் வித்தியாசம். பிரசன்ட் டென்ஸ்னா இன்னைக்கு இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த செகண்ட்ல நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயலை தான் பிரசன்ட் டென்ஸ் சொல்லுவோம். நேத்திக்கு பார்த்த என்னோட வீடியோவை என்ன சொல்லணும், நேத்து நான் போஸ்ட் பண்ணதுனால அது இறந்த காலமானதுனால அந்த டைம் திரும்பி வராதனால அது பாஸ்ட் டென்ஸ். அடுத்தது நாளைக்கு நான் போட போற வீடியோ, நீங்க பார்க்க போற வீடியோ ஃபியூச்சர் டென்ஸ். இப்போ அந்த பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சரோட ரிலேட்டடா உங்களுக்கு அந்த டென்ஸோட டிஃபரன்ஷியேட் உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ்ல ஸ்கூல் படிக்கும் போதே நம்ம படிச்ச நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இத பத்தின ஹிந்தில இன்னைக்கு நம்ம கத்துக்க போறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்றத ஹிந்தில எப்படி சொல்றது? ஐ ஈட் அப்படின்றத இங்கிலீஷ்ல இருக்கிற வேர்டை எப்படி ஹிந்தில சொல்றது? மேனே காத்தா ஹூம், நான் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கேன். காத்தா அப்படின்னா நான் சாப்பிடுறேன், கானா கானானா சாப்பாடு, காத்தானா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு அர்த்தம். மே காத்தா ஹூ, ஹூனா பிரசன்ட் டென்ஸ்ல வரும். எங்க ஹா யூஸ் பண்ண, எங்க who use பண்ண, எங்க ஹே யூஸ் பண்ண, நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் இருக்குல்ல. இனி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கன்ஃபியூஸ் வராது, உங்களுக்கு கிளியர் ஆயிடும். மே காத்தா ஹூ, அத பாஸ்ட் டென்ஸ்ல நான் நேத்திக்கு சாப்பிட்டேன், இல்ல காலையில சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிட்டேன் அப்படின்றத முன்னாடி நடந்தது விஷயத்தை எப்படி சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ஐ ஏட்னு சொல்லுவாங்க. அத ஹிந்தில எப்படி சொல்றது? ஈட் வந்து verb, eat வந்து verb, ஐன்றது சப்ஜெக்ட், ஐன்றது சப்ஜெக்ட். இப்ப நான் சாப்பிட்டேன் அப்படின்றத ஹிந்தில நான் சாப்பிட்டேன் அப்படின்றத எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேனே காயா, மேனே ஆப்பிள் காயா, மேனே பொட்டேட்டோ காயா, மேனே சப்ஜி காயா, மேனே ஃப்ரூட்ஸ் காயா, மேனே ட்ரை ஃப்ரூட்ஸ் காயா. நான் சாப்பிட்ட விஷயங்கள், நான் சாப்பிட்டேன் அப்படின்றத எப்படி சொல்லணும்? ஐ ஏட், மேனே காயா. சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சிம்பிள் டென்ஸ்ல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மே காத்தா ஹூ, மே காயா, மே காத்தா ஹூ, மே காயா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்ம எப்படி சொல்லணும்? அதாவது நாளைக்கோ இல்ல இனிமே சாப்பிட போற டைம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்க டைம் இல்லாம அடுத்தது நடக்க போற டைம் தான் ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேனே காவுங்கா, நான் சாப்பிடுவேன், இனிமே தான் நான் சாப்பிடுவேன். I will eat, நான் இனிமே சாப்பிடணும் அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா I will eat. I will eat எப்படி ஹிந்தில சொல்லணும்னா மேனே காவுங்கா, மேனே ஜாவுங்கா, மேனே சோஜாவுங்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தூங்குவேன், நான் எழுதுவேன், நான் படிப்பேன், நான் எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ்ல வரக்கூடிய விஷயங்கள். மே ஜாவுங்கா அப்படின்னா நான் போவேன், நான் போவேன் அப்படின்னா நான் இனிமே தான் போக போறேன் அப்படின்ற ஃபியூச்சர் டென்ஸ்ல I will go அப்படின்றதுக்கு மே ஜாவுங்கா. அதே மேனே காவுங்கானா நான் இனிமே தான் சாப்பிட போறேன் அப்படின்னு அர்த்தம். மேனே காவுங்கா, மேனே காவுங்கா, மே காவுங்கா, மே காவுங்கா. மேனா ஐன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். I, we, you, they, he, she, it இதுக்கெல்லாம் என்னென்ன வரும்னு ஒரு பெரிய ஒரு வீடியோல நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அநேகமா டே 4 டே 5 கிளாஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பாக்கலன்னா நீங்க தயவு செய்து போய் பார்த்துட்டு வாங்க. I, we, you, they, he, she, it இந்த சப்ஜெக்டுக்கு ஹிந்தில என்ன சொல்லணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவு எனக்கு அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ல டைம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதையும் ரிப்பீட்டடா நான் சொல்லித்தரேன். இப்ப ஐனா மே அப்படின்னு அர்த்தம். அப்புறம் யூனா தும், தும் துமாரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கேன். துமாராக்கு இன்னொன்னு பெரியவங்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கேன். ஆப், ஆப்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆப். தும் துமாரா அப்படின்றது நம்மளோட எங்கரா இருக்கிறவங்கள சொல்றது. நம்மளோட எல்டரா இருக்கிறவங்கள என்ன சொல்லணும்னா ஆப் அப்படின்னு சொல்லணும். யூ, வீனா ஹம், அப்படி தேனா ஓ அப்படின்னு சொல்லிருக்கேன். He ஷீனா வக், அவ்வளவுதான். I we you தேக்கு என்ன யூஸ் பண்றோம் அப்படின்றத நான் இப்பவே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை டீட்டெயிலா ஒரு வீடியோல நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? I eat, I ate, I will eat. அதாவது நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட போறேன். அதை எப்படி ஹிந்தில சொல்லணும் அப்படின்னா மே காத்தா ஹூ, மே காயா ஹூ, மே காயு, மேனே காவுங்கா, மேனே காவுங்கா, மே காவுங்கா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபியூச்சர் டென்ஸ்ல காவுங்கா அப்படின்னு வரும். எல்லாத்துலயும் உங்கா உங்கா அப்படின்ற ஒரு வேர்டு எங்கெல்லாம் வருதோ அது எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ குறிக்கும். நான் இனிமே தான் எழுத போறேன். மே லிக்குங்கா, மேனே கானா பக்காவுங்கா அப்படின்னா நான் இனிமே தான் சமைக்க போறேன். மே லெட்டர் லிக்குங்கா அப்படின்னா நான் இனிமே தான் லெட்டர் எழுத போறேன். மே அபி வீடியோ ஷூட் கருங்கா அப்படின்னா நான் இனிமே தான் வீடியோ ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு அர்த்தம். எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ்ல உங்கா அப்படின்னு முடியும். ஓகேவா? அடுத்தது தும். தும் படுத்தே ஹூ அப்படின்னா நீ படி அப்படின்னு அர்த்தம். You study அப்படின்னு அர்த்தம். தும் படுத்தே ஹூ அத பாஸ்ட் டென்ஸ்ல, அதாவது இறந்த காலத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா you studied, you study முடிஞ்சு போச்சு, நீ படிச்சுட்ட, நீ படிச்சுட்ட. அதை எப்படி சொல்லணும்? தும்னே படாயி, தும்னே படாயி, நீ படிச்சுட்ட அப்படின்றத எப்படி சொல்லணும்? தும்னே படாயி, படா, படாவ், படோ அப்படின்னா படிக்கிறது அப்படின்னு அர்த்தம். வேர்போட மீனிங் என்ன? நம்ம வொக்காபுலரியில படுக்கிறது, படிக்கிறது, எழுதுறது, அப்புறம் வந்து பேசுறது, இதுக்கு எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த சென்டென்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். சப்போஸ் பார்க்காதவங்க கண்டிப்பா பின்னாடி இருக்க வீடியோல போய் கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. நான் ஏன் டேஸ் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னா, டே கால்குலேஷன்ல உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்த விஷயத்த நான் ரிப்பீட் பண்ணி கிளாஸ் எடுக்கும் போது உங்களுக்கு எங்கேயோ சொல்லி கொடுத்த என்னோட ஃபியூச்சர் கிளாஸ், சாரி என்னோட பாஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. தும்னே படாயா அப்படின்னா நீ படிச்சுட்ட. தும் படோங்கி, இப்ப சொன்ன உங்கி, இங்கா, உங், அந்த இங்கு சவுண்ட் வருதுல, அதெல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ்ல வரும். தும் படோங்கி, you will study, நீ படிப்பாய் அப்படின்றத எப்படி சொல்லணும்? You will study. அத வந்து எப்படி சொல்லணும் ஹிந்தில? தும் படா, படோங்கி, படோங்கி எல்லாத்துக்கும் இங்கு படோங்கி, லிக்கோங்கி, சோ போலோங்கி அப்படின்னா எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ குறிக்கும். அடுத்தது தேர்ட் சென்டென்ஸ், வா கல் வா. வானா என்ன அர்த்தம்? வானா he she இட்ட குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். He she இட்டுக்கு எல்லாத்துக்குமே வா அப்படின்ற ஒரு வேர்டு வரும் நான் சொல்லியிருக்கேன். ஆனா அங்க ஒரு சின்ன விஷயம் நான் ஏற்கனவே என்னோட பழைய வீடியோல சொல்லி கொடுத்திருக்கேன். வானா ஹீயும் குறிக்கும் ஷீயும் குறிக்கும். எந்த இடத்துல ஜெண்டர் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற விஷயம் சொல்லி கொடுத்திருக்கேன். சப்போஸ் ஒருவேளை அந்த வீடியோ மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக ரிப்பிட்டேஷன்.
அதாவது கேல்தி கேல்தா. இந்த தீ வர இடத்துல எல்லாம் லடுக்கிய குறிக்கும். லடுக்கினா ஃபீமேல் ஜெண்டர், தா வர இடத்தெல்லாம் மேல் ஜெண்டரை குறிக்கும். இது வந்து காமன். வேர்னா காமன், he she இட்டுக்கு காமனா வரக்கூடிய வார்த்தை வ கேல்தே ஹே, வ கேல்தா ஹே அப்படின்னா என்ன அர்த்தம்? கேல்தி ஹே ஷி, கேல்தா ஹே ஹி. கேல்தி தீ வந்துச்சுன்னா அது ஃபீமேல் ஜெண்டர், தா வந்துச்சுன்னா மேல் ஜெண்டர். கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. தி தா, தா வந்துச்சுன்னா காஞ்சால, தா வந்துச்சுன்னா என்ன வரும்? லடுக்கா வரும். தீ அப்படின்னு வந்தா லடுக்கிய குறிக்கும். மே கேல்தி ஹூம், ஹம் கேல்தி ஹூம், அதாவது வா கேல்தே ஹே, வா கேல்தே ஹே. அங்க யார குறிக்குது? இந்த இடத்துல கேல்தே அப்படின்னு வந்ததுனால இந்த இடத்துல எந்த ஜெண்டரை குறிக்குது? ஷி. ஷீனா அவள், அவளை குறிக்கிறது. வ கேல்தே ஹே. அதே வந்து லடுக்கா மேல் ஜெண்டருக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா அவன் விளையாடுறான் அப்படின்றத எப்படி சொல்லணும்? வ கேல்தா ஹே, அவன் விளையாடுகிறான், அவன் விளையாடுகிறான். இது வந்து இப்ப நடந்துட்டு இருக்க பிரசன்ட் டென்ஸ்ல நடக்கக்கூடிய வார்த்தை. அது வந்து என்ன சொல்லணும்? வ கேல்தா ஹே. ஓகே, இந்த வ அப்படின்ற விஷயம் பாஸ்ட் டென்ஸ்ல வரும்போது ஒரு சின்ன சேஞ்ச் வரும். அததான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம கத்துக்க போறோம். உஸ்னே, உஸ்னேனா அவன், உஸ்னே அவள் அப்படின்னு குறிக்கும். உஸ்னேனா அவன் குறிக்கும். அது எங்க வரும் உஸ்னே அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ்ல வரும். உஸ்னே, உஸ்னே கேலா, கேலா, உஸ்னே கேலா, அவன் விளையாண்டான், அவன் விளையாண்டான். He played. Past டென்ஸ்ல வரும்போது பிளே வந்து எஸ் வரும். ஏன்னா he she இட்டுக்கு எஸ் பிளேஸ் அப்படின்னு வரும். அதே வந்து பாஸ்ட் டென்ஸ்ல இடி வரும், பிளேடு. இதை நம்ம கிராமர்லயே ஸ்கூல் படிக்கும் போது படிச்சிருப்போம். ஹிந்தில என்ன ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உஸ்னே கேலா, உஸ்னே கேலா. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் வந்து கிராமர் பார்ட் எடுக்கும் போது கொஞ்சம் என்னன்னா கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா don't worry, கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு அது கிளியர் பண்றேன். உஸ்னே கேலா, உஸ்னே கேலா. உங்களுக்கு பப்ளிக்கா டவுட் கேட்க ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு பர்சனலா நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணி நீங்க என்கிட்ட டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். ஒருவேளை பப்ளிக் இதுல கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒருவேளை சங்கோச்சமா இருந்துச்சுன்னா don't worry, நான் உங்களை பர்சனலா காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணும்போது இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ், இந்த டாபிக்ல வரக்கூடிய டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிளாஸ்ல போலாம். வ கேலேங்கி, வ கேலேங்கி அப்படின்னா he will play. இங்கு இங்கு இந்த காஞாச்சால வரக்கூடிய இங்கு வந்துச்சுன்னா அது ஃபியூச்சர் டென்ஸ்ல குறிக்கும். திரும்பி ரிப்பீட் பண்றேன். வ கேல்தி ஹே, she plays, அதாவது அவள் விளையாடுகிறாள் அப்படின்னு அர்த்தம். வ கேல்தா ஹே, அவன் விளையாடுகிறான் அப்படின்னு அர்த்தம். உஸ்னே கேலா அப்படின்னா அவன் விளையாண்டான், விளையாடி முடித்தான் அப்படின்றத அது பாஸ்ட் டென்ஸ்ல வர்றதுனால he played. உஸ்னே கேலா என்ன வரும்? உஸ்னே கேலா. வ கேலுங்கி, வ கேலுங்கி அப்படின்னா என்ன வரும்? He will play. வ கேலேங்கா, வ கேலேங்கா அப்படின்னா என்ன வரும்? ஃபியூச்சர் டென்ஸ்ல வரும். அடுத்தது, சரி, இவ்வளவு நேரம் உங்களுக்கு இந்த விஷயத்தை டீட்டெயிலா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சுக்கிறேன். இந்த இடத்துல ஹம் காத்தே ஹே அப்படின்னா என்ன அர்த்தம்? காத்தே, காத்தேன்னு வந்து நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லித்தரேன். காத்தேனா சிங், பாடுறது. ஹம் காத்தே ஹே நாங்க பாடுகிறோம், நாங்கள் பாடல் பாடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஹம் காத்தே ஹேனா we sing அப்படின்னு அர்த்தம், நாங்கள் பாடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இத பாஸ்ட் டென்ஸ்லயும் ஃபியூச்சர் டென்ஸ்லயும் நீங்க ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல நான் சொல்லி கொடுத்த வேர்ட்ஸ் தான் ரிப்பீட் ஆகும். அங்க வ காத்தே ஹூ அப்படின்னு காத்தே ஹே அப்படின்னு வர இடத்துல பாஸ்ட் டென்ஸ்ல என்ன வரும், ஃபியூச்சர் டென்ஸ்ல என்ன வரும் ட்ரை பண்ணுங்க. தெரியலன்னா don't worry, நான் திரும்பி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? வ ஆத்தே ஹே அப்படின்னா they come. வ வ வனா என்ன சொல்லியிருக்கேன்? தேன்னு சொல்லியிருக்கேன். வ ஆத்தே ஹே, ஆத்தே ஹேனா வராங்க, they come அப்படின்னு அர்த்தம். அந்த பாஸ்ட் டென்ஸ்ல இந்த இடத்துல நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஆத்தேன்றது பாஸ்ட் டென்ஸ்ல என்னவா மாறும்? ஆயே, ஆயே ஹே, வ ஆயங்கே, வ ஆயங்கே அப்படின்னா ஓ அவங்க வந்துட்டு போனாங்க அப்படின்னு அர்த்தம். They came, they came. வ ஆயங்கே அப்படின்னு அர்த்தம். ஓ ஆயங்கி, ஓ ஆயங்கி, ஓ ஓனா அவர்கள், ஆயங் இங்கே, இங்கு வருது பாத்தீங்களா? அப்ப என்ன வரும்? Will. வில்னா என்ன வரும்? Future tense. They will come அப்படின்னு அர்த்தம். வ ஆயங்கி, வ ஆயங்கி. சரி, நான் இப்ப சொல்லி கொடுத்த எல்லா சென்டென்ஸ்லயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிவிஷனோட இந்த பாட்டை நான் உங்களுக்கு முடிக்கிறேன். ஹிந்தில மட்டும் சொல்றேன், நான் தமிழ் விளக்கம் நான் சொல்லல. மே காத்தா ஹூ, மே காத்தா ஹூவோட பாஸ்ட் டென்ஸ் மே காயா, ஃபியூச்சர் டென்ஸ் மே காவுங்கா, காவுங்கா இங்கா காவுங்கா ஃபியூச்சர் டென்ஸ். मैंने खाता हूँ present tense, मैंने खाया past tense, मैं खाऊंगा it's a future tense. ஓகேவா? तुम पढ़ते हो, पढ़ते हो ना you study. तुमने पढ़ा है அப்படின்னா நீ படித்தாய். तुम पढ़ोगी, पढ़ोगी ना you will study, you will study. वह खेलता है, खेलता है it's a male gender. वह खेलती है it's a female gender. How to change in the past tense? उसने खेला, उसने खेला it's a past tense. वह खेलेंगी, वह खेलूंगी அப்படின்னா என்ன அர்த்தம்? Future tense. He will play, he will play. हम गाते हैं, we sing. This is question mark, you have to complete this sentence. And next, वो आते हैं. What is the meaning वो आते हैं? That means they come, they come அப்படின்னா அவங்க வருவாங்க. वो आएंगे அப்படின்னா they came. उसका मतलब वो आने वाले. वो आएंगी அப்படின்னா वो आने वाले हैं. इसका मतलब क्या है? वो आने वाले हैं. आने वाले हैं ना அவங்க வர போறாங்க, இனிமேதான் வருவாங்க. It's a future tense. It's we should make आएंगी. You should use आएंगी. आई and आते, आते आई आएंगे, आते आए आया आएंगी, ஆயி ஆயங்கி. அவ்வளவுதான், சிம்பிள். இத நம்ம பார்த்துட்டோம்ல. இத வந்து நீங்க உங்களோட ஃபியூச்சர் டென்ஸ்ல எப்படி பேசணும் அப்படின்றது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஹம் காத்தா ஹே, காத்தே ஹே அப்படின்ற வேர்டை வந்து பாஸ்ட் டென்ஸ்ல எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணும் அப்படின்றத ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க. வந்தாலும் it's okay, வரலனாலும் it's okay. I comment. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நான் இத்தனை சென்டென்ஸ் எடுத்துட்டு வந்ததுல நீங்க ஒரே ஒரு சென்டென்ஸ் நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வந்து எந்த அளவுக்கு எனக்கு புரிஞ்சிருக்கு புரியலன்னு உங்களை நான் டெஸ்ட் பண்ணும் போதுதான் உங்களுக்கே ஒரு கான்பிடென்ட் வரும். இப்ப நீங்க இதை ஃபில் பண்ணி கான்பிடென்ட்டா ஆன்சர் நீங்க ரிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க it's okay, நீங்க போற பாதை கரெக்ட், உங்களால லேர்னிங் பிக்கப் எடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு வரலனாலும் don't worry, நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. நான் வீடியோ போடுறத நிறுத்த மாட்டேன், நீங்க பாக்குறத நிறுத்தினாலும் நான் போடுறத நிறுத்த மாட்டேன். ஸோ என்னைக்கா இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷன்ல இதை நான் உங்களுக்கு ரிப்பீட்டடா சொல்லித்தரதான் போறேன். அதனால don't worry. உங்களுக்கு இப்பவே இவ்வளவு கத்துக்கிறீங்களே, இன்னும் என் கூட நீங்க பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேல இருக்க என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களோட ஆன்லைன் கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. அன்டில் நான் உங்களை டுமாரோ இன்னொரு டாபிக்ல பெட்டரா மீட் பண்றேன். Until bye bye, take care, stay.